வணக்கம். இது JAFFNA தமிழ் டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மைத்திரிக்கு எதிரான தடையை பயன்படுத்தி ரணிலை வெற்றி பெற செய்ய முயற்சி. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை பயன்படுத்தி சிலர் அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெறச் செய்வதற்காக முயற்சிக்கின்றனர் என்று சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜயசேகர தெரிவிக்கின்றார். சுதந்திர கட்சியின் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு இடைக்கால தடை மாத்திரமே விதிக்கப்பட்டுள்ளன. அதனை அடிப்படையாக கொண்டு அரசாங்கத்துடன் சுதந்திர கட்சியை இணைப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். ஆனால் அந்த முயற்சி வெற்றியளிக்க இடமளிக்க மாட்டோம். எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை மாத்திரமே முன்னாள் ஜனாதிபதியுடன் மைத்திரிபால சிறிசேனாவுக்கு இடைக்கால தடை உத்தரவு இருக்கிறது. ஆனால் தற்பொழுது அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளவர்கள் அதனை நிரந்தர தடை உத்தரவு என்று எண்ணிக்கொண்டு செயற்படுகின்றனர். அமைச்சு பதவியில் இருக்கும் மோகத்தினால் தமது பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறச் செய்வதற்கு முயற்சிக்கின்றனர். இதன் காரணமாகவே தற்போது கட்சி யாப்பை மாற்ற வேண்டும் என்று கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி யாப்பிற்கு முரணாக அரசியல் குழு கூட்டத்தையும் கூட்டி பதில் தலைவரையும் தெரிவு செய்துள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் செயலாளர் அறிவித்திருக்கின்றார். எனவே சட்ட ரீதியாக நாம் அவர்களின் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகள் எடுத்துள்ள நடவடிக்கை. கட்டுநாயக்கா விமான நிலையம் உட்பட நாட்டில் இருக்கும் அனைத்து விமான நிலையங்களிலும் குடிவரவு அதிகாரிகள் அடையாள தொழில் சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டில் அனைத்து விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் இருபத்தி நான்கு மணித்தியாலய தொழிற்சங்க எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுத்திருப்பதாக இலங்கை குடிவரவு அதிகாரிகள் சங்கம் அறிவிக்கின்றது. நாட்டில் அதிகளவான குடிவரவு செயற்பாடுகள் இடம்பெறும் கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் கடமைகளை நிறைவேற்ற போதுமான பணியாளர்கள் இல்லை. எனினும் நாட்டின் நன்மை கருதி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் குடிவரவு அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர் என்று இலங்கை குடிவரவு அதிகாரிகள் சங்கம் குறிப்பிடுகின்றது. நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கடமை முறைமைக்கு மேலதிகமாக பொருளாதார நெருக்கடி, வேகமாக அதிகரித்து வரும் போக்குவரத்து செலவுகள், சிரமங்கள் இருந்த போதிலும் சிறந்த சேவையை வழங்க அதிகாரிகள் முயன்று வருகின்றனர். ஆனாலும் சேவையில் இருக்கும் உத்தியோகத்தர்களுக்கு பாரிய சிரமங்களை ஏற்படுத்தும் வகையில் கடமை முறை மாற்றுவதற்கு திணைக்கள நிர்வாக நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முற்பகல் தொடக்கம் இன்று காலை வரை ஒன்பது மணி வரை கருப்பு பட்டி அணிந்து பணிகளில் ஈடுபடுவார்கள் என்று சங்கத்தின் செயலாளர் அறிவிக்கின்றார். வெடுக்குநாறிமலை ஆதிசிவன் ஆலய நிர்வாக குழு கூட்டத்தில் குழப்பம்.
வெடுக்குநாறிமலை ஆதிசிவன் ஆலய நிர்வாகக் கூட்டம் குழப்பம் காரணமாக இடைநடுவில் ரத்து செய்யப்பட்டது. ஆலயத்தில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட மாவட்ட மட்ட தெரிவுக்குழுக்கான பொதுக்கூட்டம் இன்று காலை ஒலுமடு பொதுநோக்கு மண்டபத்தில் இடம்பெற்றது. கூட்டத்துக்கு அழையா விருந்தாளியாக சிவசேனை அமைப்பின் மறவன்புலவு சச்சிதானந்தன் தலைமையிலான குழு வருகை தந்த கிறித்தவர்களுக்கு எதிரான கருத்துக்களை கூட்டத்தில் முன்வைத்து குழப்பங்களை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் சிவசேனை முன்னிலையில் நிர்வாக தெரிவு இடம்பெற மாட்டாது என்று வெடுக்குநாறிமலையில் பல பிரச்சினைகள் நடந்தாம். சிவசேனை அமைப்பின் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்ளவில்லை என்றாம், ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை என்றும் மக்கள் தெரிவித்திருப்பதுடன் அவர்கள் வெளியேறுமாறு கூறியிருந்தனர். எனினும் சிவசேனை அமைப்பின் வெளியேற வெளியேறாமையினால் ஆத்திரமடைந்த ஆலய நிர்வாகத்தினர் ஆலய பக்தர்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறியிருப்பதுடன் ஒரு வருடத்துக்கு தற்போதைய நிர்வாக சபை மட்டுமே தொடர்ந்து இயங்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதுடன் மக்கள் அங்கிருந்து வெளியேறிச் சென்றனர். மக்கள் சென்ற பின்னும் சிவசேனை அமைப்பின் பொதுநோக்கு மண்டபத்தில் காத்திருந்துவிட்டு ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உலகம் பூராகவும் பீடித்திருந்த வைரஸ் பெருந்தொற்றின் தாக்கம் இன்னும் குறைந்த பாடு இல்லை என்றே சொல்ல வேண்டாம். நீண்ட நாட்களின் பிறகு மீண்டும் ஒரு வைரஸ் தொற்று இலங்கையில் பதிவாகியிருக்கிறது. நீண்ட நாட்களின் பிறகு குருநாகல் போதனா வைத்தியசாலையில் வைரஸ் தொற்றுக்கு இலக்கான நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவரே உயிரிழந்திருப்பதாகவும் பிசிஆர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதில் வைரஸ் தொற்று காரணமாக உயிரிழந்துள்ளமை தெரிய வந்திருக்கின்றது. முல்லைத்தீவு நகரில் நீரில் மூழ்கி குடும்பஸ்தவர் உயிரிழப்பு. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கைவேலி பகுதியில் நீரில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். தேவிபுரம் பகுதியினைச் சேர்ந்த முனிசாமி திருச்செல்வம் என்றவரே உயிரிழந்திருக்கின்றார். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கைவேலி பகுதியில் அமைந்திருக்கும் பாலத்தின் கீழ் காணப்படும் நீர்நிலை ஒன்றில் வழமை போல் நீராடச் சென்ற நிலையில் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். சம்பவ இடத்துக்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளார். மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உடன் வைத்தியசாலைக்கு செல்லவும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புத்தாண்டு காலத்தில் சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஏற்படுத்துவதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவநல வைத்தியர் அறிவிக்கின்றார். இதன் காரணமாக சிறுவர்களுக்கு தண்ணீர் மற்றும் உணவுகள் வழங்கும் போது அவதானமாக செயற்பட வேண்டாம். அவ்வாறு நோய் தொற்று காணப்படும் இடத்து அவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. டொலர் கொள்வனவு தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள தகவல். இந்த வருடத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் இலங்கை மத்திய வங்கி கொள்வனவு செய்த அமெரிக்க டொலர்கள் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இலங்கை மத்திய வங்கி அந்நிய செலாவணி சந்தையிலிருந்து எழுநூற்றி பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொள்வனவு செய்திருப்பதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் பிப்ரவரி மாதத்தில் அந்நிய செலாவணி சந்தையிலிருந்து மத்திய வங்கி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொள்வனவு செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வருடத்தில் இதுவரை சந்தையில் மத்திய வங்கி கொள்வனவு செய்த மொத்த தொகை ஆயிரத்தி நூற்றி இருபது மில்லியன் ரூபா.
உத்திபூர்வ தரவுகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. இன்று அல்லது நாளை இஸ்ரேலின் தென்பகுதி அல்லது வடபகுதி மீது ஈரான் தாக்குதலை மேற்கொள்ளலாம். ஈரான் இன்று அல்லது நாளை இஸ்ரேலின் தென்பகுதி மீது அல்லது வடபகுதி மீது நேரடி தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என்று கருத்து இஸ்ரேல் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக தயாராகி வருவதான விடயம் குறித்து நன்கு அறிந்த நபர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார் என்று அமெரிக்கா நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இதே நேரத்தில் அமெரிக்காவின் பிரதான ஊடகமும் செய்தி வெளியிட்டுள்ளனர். இதேவேளை ஈரான் தலைமைத்துவத்துடன் தகவல் பெற்ற ஒருவர் ஈரான் தாக்குதலுக்கு திட்டமிடுகின்றது, ஆனால் இன்னும் இறுதி முடிவுகள் எதனையும் எடுக்கவில்லை. கடந்த வாரம் சிரிய தலைநகர் இருக்கும் துணை தூதரகத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் பகிரங்கமாக அறிவித்தது. இந்த தாக்குதலில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையணியின் தளபதி, ஈரான் இராணுவத்தின் முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டனர். முன்னதாக ஈரான் அதன் சார்பு குழுக்கள் இஸ்ரேலின் தூதரகம் அதற்கு சொந்தமான கட்டடம் மீது தாக்குதலை மேற்கொள்வது உறுதி என்பதை வெளிப்படுத்தும் புலனாய்வு தகவல் கிடைத்திருப்பதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் செய்தி வெளியிட்டுள்ளனர். எனினும் தற்பொழுது இந்த தாக்குதல் இஸ்ரேலின் எல்லைக்குள் இடம்பெறலாம் என்று புலனாய்வு அமைப்புகள் கண்டனம் வெளியிடுகின்றனர். அடுத்த சில நாட்களில் இஸ்ரேலிற்குள் ஈரான் பதில் தாக்குதல் ஈடுபடலாம். புலனாய்வு அமைப்புகள் தெரிவிப்பதற்கான விடயங்கள் குறித்து நன்கறிந்த அமெரிக்க அதிகாரியொருவர் கருத்து வெளியிட்டுள்ளார். கடந்த வாரம் இஸ்ரேலின் தூதரகங்கள் உட்பட அதனுடன் தொடர்புடைய பல கட்டடங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்வது குறித்து ஈரான் இராணுவம், ஈரான் மதத் தலைவர்கள் ஆராய்ந்து வருவதாக இராணுவ ஆலோசகர் கருத்து வெளியிடுகிறார். அதிநவீன குறுந்தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொள்வது குறித்து ஈரான் இராணுவம் ஆராய்கின்றது. இஸ்ரேலின் ஹைஃபா விமான நிலையம், அணுவாயுத பொருட்கள் தொழிற்சாலைகள் போன்றவற்றின் மீது ஏவுகணை தாக்குதல் இடம்பெறுவதை சித்தரிக்கும் வீடியோக்கள் ஈரானின் புரட்சிகர காவல்படையின் சமூக ஊடக பக்கங்கள் வெளியிட்டுள்ளனர். ஈரானின் மின்சக்தி மற்றும் உப்பு நீக்கும் தொழிற்சாலைகள் தாக்கப்படலாம். எனினும் ஈரானின் ஆன்மீக தலைவர் இதுவரை எந்த இறுதி முடிவுகளையும் எடுக்கவில்லை. இஸ்ரேலின் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட எல்லைக்குள் தாக்குதல் நடத்துவதை தவிர்ப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சிரியாவிடமிருந்து இஸ்ரேல் கைப்பற்றிய கோலான் குன்றின் மீது தாக்குதல் மேற்கொள்ளும் திட்டம் காணப்படுகின்றது. காசாவிலும் தாக்குதல் இடம்பெறலாம். இஸ்ரேலுடனான உறவுகளில் விலை செலுத்த வேண்டியிருக்கும் என்பதை காண்பிப்பதற்கு அரேபிய நாடுகளில் இருக்கும் இஸ்ரேலிய தூதரகங்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளும் திட்டம் இருப்பதாக விடயமறிந்த அமெரிக்க ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஈரான் செல்லும் அனைத்து விமான சேவைகளும் இடைநிறுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது சர்வதேச நாடுகள். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் கொள்கையளவில் இணங்குகின்றேன் ஸ்ரீதரன். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படும் கொள்ளளவில் இணக்கம் தெரிவிக்கும் அதேநேரம் கட்சியின் தீர்மானம் முக்கியமானது என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவிக்கின்றார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் அரசியல் கட்சிகள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்துவதற்கான முன்முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆகவே எந்த அடிப்படைகளுமின்றி தென்னிலங்கை வேட்பாளர்கள் ஆதரிப்பது பொருத்தமற்றது ஒரு முயற்சியாகும். அந்த வகையில் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை நிலைநிறுத்துகின்றமை ஒரு பொருத்தமான அணுகுமுறையாகும். அந்த முயற்சிக்கு நான் கொள்கையளவில் இணக்கம் தெரிவிக்கின்றேன். எனினும் இலங்கை தமிழரசுக் கட்சிகள் இந்த விடயம் சார்ந்த கலந்துரையாடி கட்சி ரீதியாக தீர்மானம் எடுக்க வேண்டியது மிக முக்கியமான கடமையாகும் என்றும் ஸ்ரீதரன் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இதே நேரத்தில் சுமந்திரன் கூட ஒரு கருத்து வெளியிட்டிருந்தார், தமிழ் பொது வேட்பாளர் தேர்வை இல்லை என்றார். நேரத்தில் சம்பந்தன் அவர்களும் இதுபோன்ற கருத்துக்களை வலியுறுத்தி வந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை தாக்க வேண்டாம், ஈரானை வலியுறுத்திய இங்கிலாந்து. இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் ஈரான் வெளியுறவு அமைச்சரை தொலைபேசியில் அழைத்து இஸ்ரேலை தாக்க வேண்டாம் என்று ஈரானுக்கு வேண்டுகோள் வைத்துள்ளார் என்று சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளனர். ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை இங்கிலாந்து மற்றும் பிற நாடுகள் கண்டனம் வெளியிட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.